வெள்ளரிக்காய் கூட்டு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு வெள்ளரிக்காவை க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பேனில் கட் பண்ணி வச்சுருக்க வெள்ளரிக்காவை சேர்த்துட்டு கூட ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்ற தேவையில்லை. மிக்சி கப்பில் 2 பீஸ் தேங்காய், ஒரு 2 பச்சை மிளகா, கொஞ்சம் சீரகம், ஒரு 2 துண்டு இஞ்சி போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கூட கொஞ்சோண்டு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். அதை வந்துட்டு வெந்துட்டு இருக்க வெள்ளரிக்காய் கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இந்த அரைச்சி வச்சுருக்க தேங்காய் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறுனதுக்கு அப்புறமா கூட வந்துட்டு தயிர் ஒரு 1/4 கப் அளவுக்கு நல்ல புளிச்ச தயிராக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது ஒரு ஓரமாக வச்சிடலாம். இது கூட வந்துட்டு என்ன நம்ம தாளிப்பு சேர்க்கணும். தாளிக்கிறதுக்கு ஸ்டவ் பற்ற வச்சுட்டு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு, அப்புறம் ஒரே ஒரு காஞ்ச மிளகா, அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு தாளிச்சிட்டு இதை வந்துட்டு அந்த செஞ்சு வச்சுருக்க கூட்டில் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியான வெள்ளரிக்காய் கூட்டு ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.